ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள். நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி. விருச்சக ராசி அன்பர்களே, தை மாத ராசி பலன்கள் உத்தராயண புண்ணிய காலம் பிறப்பு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். தசம கேந்திராதிபதி சூரிய பகவான் உங்கள் ராசி தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் வந்திருப்பதால் தொலைத்தொடர்பு மூலமும் ஆன்லைன் மூலமும் தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். தொழில் தொழில் அபிவிருத்திக்காக எதிர்பார்த்த கடன் கிடைக்கும். அரசு துறையில் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வும் பணி இடமாற்றமும் ஏற்படும். இதுநாள் வரை வரன் அமையாத ஆண் பெண்ணுக்கு இந்த மாதம் நல்ல வரன் வரும். திருமண பேச்சுவார்த்தைகள் முடியும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண விஷயமாக ஒருவரை பார்க்க சென்றால் சப்போட்டா பழம் வாங்கி கொண்டு போய் அவருக்கு கொடுங்கள். அவர் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் செய்வார். மகிழம்பூ உங்கள் சட்டை பாக்கெட்டில் வைத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக மகிழ்ச்சி அதிகரிக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாக செரிப்பழம் தானம் செய்யுங்கள். நீங்கள் நீங்களும் உண்ணலாம். வல்லாரைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு பணம் தேடி வரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பண தேவைகள் பூர்த்தியாக கொய்யாப்பழத்தை தானமாக கொடுங்கள். பெண் நாய்க்குட்டிக்கு வரிக்கு வாங்கி பிஸ்கட் வாங்கி போடுங்கள். பண தேவைகள் உடனே பூர்த்தியாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.